Hello good morning viewers. நம்ம கோடை காலத்தில் கீரைக்கு பஞ்சமே இல்லை. அறுவடைக்கு எவ்வளோ கீரை ரெடியாக இருக்காங்க பாருங்கள். இது கலவைக்கீரைன்னு சொல்லி நம்ம பொன்னாங்கண்ணி கீரை, பருப்பு கீரை, சாரக்கீரை மூணையும் போட்டு பருப்பு போட்டு கடையும் பொழுது எல்லா சத்துக்களும் கீரையில் அடங்கியிருக்கு. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த கீரை கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். எந்த அளவுக்கு பாருங்கள், இன்றைக்கி மூணு வீட்டுக்கு தேவையான கீரை கிடச்சிடுச்சு. ஷேர் பண்ணி மூணு வீட்டுக்கு நான் வச்சுருக்கேன், ஆளுக்கு ஒரு வீட்டுக்குன்னு. மூணு வீட்டுக்கு தேவையான கீரை ரெடி. பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு போட்டு வேக வச்சு இந்த கீரையும் போட்டு கடைஞ்சி பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். கடைசியாக தாளிப்பு கொடுங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அடுத்த முறை நீங்கள் இதை தேடி பார்த்து வாங்கி சாப்பிடுவீங்க. பருப்பு கீரை, சாரக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you all.